நமக்கு வந்து டெய்லரிங் டிப்ஸில் பார்க்குறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம we shape நம்ம டைப் பண்ணுவோம் இல்லையா? ஸோ V Patti, அந்த V Patti என்ன பண்ணீங்கன்னா, சில பேர் செய்கிற மிஸ்டேக் தான் சொல்கிறேன். எனக்கு வந்து கரெக்ஷன் தான் சொல்கிறேன். எனக்கு வந்து இது வந்து ஆல்ட்ரேஷன் ப்ளவுஸ் வந்திருக்கு. ஸோ இந்த ஆல்ட்ரேஷன் ப்ளவுஸ் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நம்ம V Patti we shape பண்ணுறோம் இல்லையா? ஸோ அந்த கொக்கி சைடில் வி பட்டின்னு வாங்க. ஸோ அந்த வி பட்டியில் வந்து நீங்கள் வந்து இந்த இடத்துல இப்படி தையல் போட்டுறாங்க. ஸோ இது வந்து ஏற்கனவே யாரோ தைச்சிருக்காங்க போல். அங்கே தைக்கிறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா, தச்சுட்டாங்க. ஸோ நாளடைவில் அவங்களுக்கு என்ன பண்ணணும், அவங்க கொக்கி மாட்ட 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 அது வந்து பிரிஞ்சு வருது. அதுக்கு என்ன செய்யணும், சின்ன டிப்ஸு தான் பார்க்குறீங்க. என்னென்னா, இங்கே we shape தைக்கிறீங்களா, தைக்கிற இடத்துல இங்கே சிக்ஸாக் போட்டுருங்க. இந்த பக்கம் சிக்ஸாக், இந்த பக்கம் சிக்ஸாக், ரெண்டு பக்கம் சிக்ஸாக் போட்டுட்டு அப்படியே இந்த சிக்ஸாக் டர்ன் பண்ணி மறுபடியும் இங்கே ஒரு சிக்ஸாக், திருப்பி இங்கே அப்படி டர்ன் பண்ணிட்டு இங்கே ஒரு சிக்ஸாக், திருப்பி அதே மாதிரி இப்படி சிக்ஸாக் போட்டு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரியாது. இன்னொன்று, இந்த நடுவில் வந்து சும்மா ஒரு தையல் போட்டுட்டு அப்புறம் இந்த we shape தைங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, சில பேர் பிரியாமல் இருக்கும். ரொம்ப நாளாக நம்மளுக்கு இந்த ப்ளவுஸ் உடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸை இது யாரும் சொல்லிக்க மாட்டாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது ரொம்ப சின்ன ட்ரிக் தாங்க. நம்ம எவ்வளோ காசு போட்டு நம்ம ப்ளவுஸ் தைக்கிறோம், இல்லை ஒரு சின்ன ஒரு ஃபால்னால் நமக்கு அதை திருப்பி நம்ம போய் ஆல்ட்ரேட் பண்ணுறவங்க ஓகே பண்ணி தராங்க. ஸோ பண்ண முடியாதவங்க என்ன செய்வாங்க, இது முடியாதுங்க கட் பண்ணிடுங்க அவ்வளோதான், அடுத்தது பீஸ் வைக்கணும், புதுசாக வைக்கணும், அதுக்கான நிறைய அமௌண்ட் வரணும் அப்படின்னு நிறைய கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம இது வராமல் இருக்கும் அப்படின்னு வச்சிங்கன்னா இந்த மாதிரி டெய்லர்ஸ் நீங்கன்னா இதை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ பிகினராக இருப்ப தைக்க பழகுறவங்களும் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சிக்ஸாக் போட்டிங்கன்னா இதை நீங்கள் பிரித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிரியவே பிரியாது. நம்ம எவ்வளோ தான் கொக்கி ஹார்டாக எடுத்து மாற்றினாலும் அந்த இது உங்களுக்கு பிரியாது. இப்போ இங்கே நான் பாருங்கள், இப்போ சும்மா சும்மா நார்மல் தான் அவங்க போட்டிருக்காங்க. இதில் சிக்ஸாக் எதுவுமே இல்லை. ஜஸ்ட் இவங்க போட்டுக்கிறதுல ஒரு 2 வருஷம் ஒரு வருஷம் கூட இருக்காது, அதுக்குள்ளே அவங்க பிரிஞ்சிச்சுன்னு வந்திருக்காங்க. இப்போ நான் இதை மறுபடியும் நான் சிக்ஸாக் போட சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாக சிக்ஸாக் போட்டு தைச்சி கொண்டு வாங்க அப்படின்ட்டுருக்காங்க. ஸோ இதுக்கு நான் எப்படி 30 ரூபா 40 ரூபா வாங்குவேன். ஏன்னா இது ஃபுல்லாக தைச்சிட்டு அப்புறம் இன்னொன்று என்ன செஞ்சுருக்காங்கன்னா, நமக்கு வந்து கொக்கி இருக்குது பார்த்தீங்களா, கொக்கி வந்து ஸ்ட்ராங்காக போட ஆரம்பிச்சிட்டா இந்த மாதிரி வந்து கொக்கி வந்து கலண்டு வந்துடும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, கொக்கிங்க பாருங்கள் எப்படி கலண்டுற மாதிரி போட்டுருவாங்க பாருங்களேன். இந்த மாதிரி நீங்கள் போடக்கூடாது. கொக்கி நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா, இப்போ இதுவும் எனக்கு நான் ஆல்ட்ரேஷன் தான். இந்த கொக்கி ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு எனக்கு புதுசாக ஒரு கொக்கி போட சொல்லியிருக்காங்க. ஸோ நான் போட்டு கொடுத்துருவேன். இதுக்கு நீங்கள் அப்படி இந்த ஆல்ட்ரேஷனால மேக்ஸிமம் 50 40 மேலே வாங்குவாங்க. ஏன்னா அவங்க ஒர்க் இருக்கு இல்லையா, அதனால் இப்போ நான் ஒரு கொக்கி அப்படின்னா கம்மியாக வாங்கலாம். ரெண்டு நிறைய கொக்கி இருப்போ அது வரும் இல்லையா. நம்ம 100 200 ப்ளவுஸ் வாங்கி தைச்சிட்டு திருப்பி இப்போ சின்ன சின்ன ஃபால்ட் வரப்போ எப்படி இருக்கும். ஸோ அதனால் டெய்லர்ஸாக இருந்தாலுமே நமக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா. ஸோ எல்லாமே இப்படி கஷ்டப்படுத்தவனை யாரையும் கஸ்டமரை. ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள்.
நம்ம அது கஷ்டம் இல்லை, நம்மளை புலம்பி தவிச்சிருவாங்க. இவங்க என்னடா தச்சு கொடுத்தா என்ன, நம்ம என்னதான் அழகாக தச்சு கொடுத்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபால்ட் வரப்போ என்ன அவங்க தச்சு கொடுத்தா இப்படி பண்ணாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல் வரும் பொதுமக்கள்கிட்ட. ஸோ அப்போ அடுத்து நமக்கு அடுத்த ப்ளவுஸ் நமக்கு ஆர்டர்ஸ் வராமல் போயிடும். சின்ன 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 டிப்ஸ் தாங்க. நம்ம சின்ன மிஸ்டேக் பண்ணால தான் நமக்கு அந்த மாதிரி ஆர்டர்ஸ் இல்லாமல் நிறைய ப்ளவுஸ் தைக்க வராமல் போகுது காரணம். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் இந்த ஸ்ட்ராங்காக போடுங்க கண்டிப்பாக. என்ன அவங்க மூவ் பண்ணி இது பண்ணாலும் ஸோ அது கலண்டு வராமல் இருக்கிறதுக்காக நல்லா இங்கே பாருங்க, கிறிஸ்டி எப்படி போட்டிருக்காங்க பாருங்களேன், அப்படியே கலண்டு வந்துருச்சு. இதை நான் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு நான் ஃபுல்லாக அவங்களுக்கு தச்சு கொடுக்கணும். ஸோ நான் ஆல்ட்ரேஷன் வந்ததை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.